வணக்கம். இன்றைக்கி வந்து விருச்சகம் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத, வாழ்க்கை ஃபுல்லாக எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். விருச்சகம் பிறப்பு முதல் இறப்பு வரைக்கும் இப்படி தாங்க இருப்பாங்க. அதாவது காலபுருஷனுக்கு 8வது வீடு, மர்ம உறுப்பை குறிக்கிறது தான் விருச்சகம். இது வந்து பார்த்திங்கன்னா கடைசி வரை ரகசியம் காப்பாற்றுறவங்க இவங்க தான். அடுத்து பணிந்து சென்றால் தான் வாழ்க்கை நல்லாயிருக்கும். இல்லைனா பணிந்து செல்லலை, இவங்க வந்து பார்த்திங்கன்னா அகங்காரம் ஒரு திமிராக வந்து அதிகாரமாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து வாழ்க்கை வந்து அவ்வளோக்கு நல்லா இருக்காது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அனைத்து வசியமும் எல்லாமே தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. இவங்களை பார்க்கும்போதே வசியமாக தான் இருப்பாங்க. அதனால நிறைய நிறைய பேர்த்த ஈர்த்திருப்பாங்க. அவங்க தோற்றத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர்த்த வசீகரிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் தன் குடும்பத்தை வந்து எப்போதும் வந்து தன்னோட கட்டுப்பாட்டில் இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அவங்க வந்து அவங்க கட்டுப்பாட்டை மீறி தான் குடும்பம் இருக்கும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஆப்போசிட்டாக தான் இருக்கும். இவங்க நினைக்கிறது ஒன்று, நடக்கிறது ஒன்றா தான் இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா தகப்பனுக்கு ஆகாத ராசி தான் இது. தாய் தந்தை பிரிஞ்சு அல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா கூட இருக்கும்போது சண்டை போட்டுட்டு அந்த மாதிரி தான் இருந்திருப்பாங்க. தாய் தகப்பன்கிட்ட ஒரு ஒற்றுமை இருந்திருக்காது. அடுத்தது பார்த்திங்கன்னா இல்லைன்னா இறந்து சில பேர் வந்து பார்த்திங்கன்னா பிரிஞ்சிருப்பாங்க, இல்லைன்னா இறந்துருப்பாங்க, இல்லைன்னா ஒன்றா இருந்தாலும் சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. தாய் தந்தைகள் அப்படி தான் இருப்பாங்க. அடுத்து மனதில் ஒன்றை வைத்து வெளிப்படுத்த தெரியாத நபர்கள் தான் இவங்க. என்ன கஷ்டம் வந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி, அந்த கஷ்டத்தை வந்து வெளியே சொல்ல மாட்டாங்க. அவங்க இவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறது மற்றவங்களுக்கும் வந்து தெரியாது. ஏன்னா அந்தளவுக்கு அவங்க தோற்றம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்லா நல்லா இருப்பாங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே கஷ்டம் அதிகமாக இருக்கும். அடுத்து கணவனை விட மனைவிக்கு இது வந்து அதிகமாக இருக்கிறதுக்கு, வயது வந்து அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து விருச்சிக ராசி வந்து விருச்சிக லட்சணக்காரங்க வந்து தன்னுடைய கஷ்டத்தை வந்து, அதாவது ஒரு பங்கு தான் வந்து மட்டும்தான் சொல்லுவாங்க. ஒரு பங்கு மட்டும்தான், ஒரு 10 பங்கு இருக்குது அப்படின்னா அதில் ஒன்று தான் சொல்லுவாங்க. மற்ற 9 பங்கு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே மறைச்சிருவாங்க, அதை ரகசியமாக வச்சுக்குவாங்க. ஆணாக இருந்தால் வந்து பார்த்திங்கன்னா வெளியில் வாங்கியிருக்கும் கடனை வந்து எல்லாமே சொல்ல மாட்டாங்க. கடன் இவ்வளோ வாங்கியிருக்கேன், அவ்வளோ வாங்கியிருக்கேன், குடும்பத்துக்காக வந்து வாங்கியிருப்பாங்க. ஆனால் அதை வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்தில் வந்து சொல்லவே மாட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கடனுக்கு வந்து ஒரு நிரந்தர தீர்வு காண மாட்டாங்க. மேலும் மேலும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கடன் வந்து வாங்கிட்டு இருப்பாங்க. தினமும் வந்து அதனால கவலைப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஒரு இடர்பாடு வந்து இவங்கள்ட்ட இருக்கும். அடுத்து வாழ்க்கையில் எவ்வளவு தொல்லை வந்தாலும் சரி, இடர்பாடு கஷ்டம் வந்தாலும் சரி, அதை வந்து சமாளிக்கும் வல்லமையும் அறிவும் வந்து இவங்களுக்கு இருக்கும். அடுத்து 12 ராசிகளில் வந்து அதிக சூச்சகம் ஒளிந்து கொண்டு இருப்பது வந்து விருச்சகம் மட்டும்தான். விருச்சகம் தான் அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஸ்பெஷலாகவே இருக்கும். எல்லா ராசியை விட இவங்க வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இதாக தான் இருக்கும். அடுத்து உடல் அமைப்பு வந்து பார்த்தோம் அப்படின்னா எலும்பு வந்து வெளியே தெரியாமல் சதை வந்து கொஞ்சம் உருண்டு திரண்டு தான் இருப்பாங்க, தடிமனாக தான் இருப்பாங்க. அடுத்து ஒரு நடுத்தர உயரம் தான் இருக்கும். ரொம்ப அதிகமாக உயரமும் இருக்க மாட்டாங்க, குள்ளமாகவும் இருக்க மாட்டாங்க, ஒரு நடுத்தர உயரம் இருக்கும். அவற்றை அகன்ற நெற்றியும் அமைதியான உருவமைப்பும் உண்டு. தேளின் விஷயத்திலிருந்து போல பேச்சில் மற்றவங்களை வந்து மனதை வந்து காயப்படுத்திடுவாங்க.
அதை கொடுக்க மாதிரி பேசிடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மாநிறமான கலர் இருப்பாங்க. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நல்ல கலராகவும் இருப்பாங்க. அனுஷ நட்சத்திரக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கலராக இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆண் மாதிரி ஒரு தோற்றத்தில் இருப்பாங்க. அனுஷ நட்சத்திரக்காரங்க அப்படின்னா ஒரு ஆண் மாதிரி தோற்றத்தில் இருப்பாங்க, உயர்ந்திருக்கும். அப்புறம் நடை, உடை, பாவனை இதிலெல்லாம் வந்துட்டு ஒரு கம்பீரமாக இருப்பாங்க. அடுத்து நியாயம் அநியாயம் அப்படி வந்து தெளிவாக எடுத்து சொல்கிறது ஆற்றல் வந்து இவங்களுக்கு இருக்கும். அடுத்து விஷமம், குறும்புத்தனம், விஷமம் ஒரு குறும்புத்தனம் வந்து அவங்க கிட்ட இருக்கும். பிடிக்காத நபர்களை அடிக்கடி தேல்பால கொட்டிக்கிட்டே இருப்பாங்க. பார்க்க வந்து அப்பவே போல இருந்தாலும் விளையாட்டு போட்டிகளில் முதலிடம் பிடிப்பாங்க. பிடிவாத குணம் வந்து அதிகமாக இருக்கும். பிறருக்காக எதையும் வந்து விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. யாருக்கும் இவங்களை வந்து பார்த்தீங்கன்னா எளிதில் ஏமாற்றி விட முடியாது. அந்த ஏமாத்துற மாதிரி தெரிஞ்சுது அப்படின்னா அவ்வளோதான். அப்புறம் அந்த மாதிரி தான். அது தவறு செய்தால் அது அதாவது மற்றவங்க வந்து தவறு செய்தால் வன்மையாக கண்டிக்கவங்க வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய குற்றம் குறையை வந்து மறந்துடுவாங்க. அதே மாதிரி துப்பறியும் தொழில் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆர்வமாக நல்லா இதாக திறமையாக செயல்படுவாங்க. துப்பறியும் துறையில் யாருமே கண்டுபிடிக்க முடியாத எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க கண்டுபிடிப்பாங்க. விருச்சிக ராசிக்காரங்க தான். அப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்கள்ட்ட வந்து எளிதில் பேசி ஜெயிக்க முடியாது, பேசி ஜெயிக்கவே முடியாது. ஏன்னா கரெக்டாக வந்து பேசுவாங்க. அவங்க என்ன பேசுகிறாங்களோ அதை அப்படியே வாயை அடைச்சிருவாங்க. எல்லாத்தோட கொடுக்குப்பிடியும் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வச்சுருப்பாங்க, கிடுக்கிப்பிடி வச்சுருப்பாங்க, எல்லாத்துக்கும் வச்சுருப்பாங்க. யார் யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இதாக இருக்காங்களோ அவங்கள கிடுக்கிப்பிடி வச்சுருப்பாங்க, அதை வந்து போடுவாங்க. அப்போ இவங்கள்ட்ட வந்து தப்பவே முடியாது. அப்புறம் இவங்கள்ட்ட வந்து ஒரு அடி விலகி இருப்பது நல்லது தான். ஆனால் முன்பின் யோசிக்காமல் தூக்கி எறிஞ்சு பேசிடுவாங்க, யாராக இருந்தாலும் சரி. அது வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஃப்ரெண்ட்ஷிப், ரொம்ப ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தாலும் சரி தூக்கி எறிஞ்சு பேசிடுவாங்க. இவங்கள்ட்ட பேச கஷ்டமாக இருந்தாலும் சரி அதில் ஒரு உண்மை இருக்கும், உண்மைத்தன்மை இருக்கும். ஆனால் இவங்களோட பேச்சில் பார்த்தீங்கன்னா ஏதாவது உண்மை தான் இருக்கும், உண்மையை தான் அவங்க பேசுவாங்க, பொய் பேச மாட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எந்த முயற்சியில் பாடுபட்டாலும் சரி அயராது உழைத்து தான் அது வந்து பார்த்தீங்கன்னா எந்த முயற்சி எடுத்தாலும் சரி உழைக்காம இருக்க மாட்டாங்க. அதே மாதிரி என்னதான் தோல்வி அடைஞ்சாலும் சரி திருப்பி திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா அந்த முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அந்த முயற்சியை அவங்களை வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி பெற்றுடும். அடுத்து குடும்பம் அமைந்த பின் தான் பெருநிதி வந்து இவங்களுக்கெல்லாம் சேரும். அதே மாதிரி ஒரு 40 வயசுக்கு மேலே தான் இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதாரத்தில் வந்து இவங்க நல்லா வருவாங்க. அடுத்து நீங்கள் வந்து தாய் தகப்பன் நல்லா, அதாவது தாய் தகப்பனை நல்லா வச்சுக்கிட்டா பெரு செல்வம் வந்து அடையலாம். அது விருச்சிக ராசிக்காரங்களே பார்த்தீங்கன்னா தாய் தந்தையை வந்து கடைசி வரைக்கும் வச்சு காப்பாற்றுறவங்க தான். இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள அப்படி பார்த்துக்கிட்டா தான் அவங்களை வந்து ஒரு பெரும் செல்வம் வந்து இவங்களுக்கு வந்து கிடைக்கும். அடுத்து குழந்தை பிறக்க வந்து யோகம், குழந்தை பிறக்க பிறக்க தான் உங்களுக்கு வந்து யோகம் இருக்கும். பிறந்து வளர்ந்ததுக்கு அப்புறம் தான், ஒரு கொஞ்சம் வளர்ந்ததுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு வந்து யோகம் இருக்கும். அடுத்து இயற்கையாக வாக்கு பலிதம் வந்து உங்களுக்கு இருக்கும்.
வாக்கு பலிதமும் இவங்களுக்கு இருக்கும். சகல விஷயத்துலையும் ரொம்ப ஆர்வம் காட்டியிருப்பாங்க. சிக்கனமாகவும் இருப்பாங்க. தேவையற்ற செலவு செய்ய தயங்குவாங்க. ரொம்ப அனாவசியமான செலவெல்லாம் அவங்கெல்லாம் பண்ணவே மாட்டாங்க. அதுக்கப்புறம் தேவை அப்படின்னு சொன்னால் உடனே வந்து செய்வாங்க. அடுத்து சாதனை படைக்கும் எண்ணம் வந்து எப்பயுமே அவங்க கிட்ட இருக்கும். ஏதாவது ஒரு கோல் வந்து அச்சீவ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அடுத்து விளையாட்டாக பேசி மற்றவங்கள்ட்ட வந்து குற்றம் குறையெல்லாம் சொல்லவே மாட்டாங்க. அடுத்து பணம் வந்து தேவையான அளவுக்கு வந்து இவங்களுக்கு வந்து கிடைச்சிக்கிட்டே தான் இருக்கும். பணம் பற்றாக்குறை தேவையை வந்து ஏற்படாது. மற்றவர்களோட பணமாவது இவங்க கையில் வந்து புழங்கிட்டு தான் இருக்கும். அடுத்து ஆடம்பர வசதிக்கு ஆசைப்படுவாங்க. பூர்வீக சொத்துக்களை வந்து விற்பனை செய்து தன் தேவைகளை வந்து பூர்த்தி செஞ்சுக்குவாங்க. அடுத்து இளம் வயதிலே பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டாலும் சரி, நடு வயதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முன்னேற்றமான பலன் வந்து ஏற்படும். அதுக்கப்புறம் வயசான காலத்தில் உட்கார்ந்து சாப்பிட்ற அளவுக்கு வந்து சேமித்து வச்சுக்குவாங்க. அடுத்து சொந்த வீடு இருந்தாலும் சரி, அது பழமையாக தான் இருக்கும். பழமையாக இருந்தாலும் அவங்களுடையதாக இருக்கும், அல்லது மற்றவங்க சொத்தாக இருக்கும். அடுத்து தகுந்த வயதில் வீடு சொத்து எல்லாமே உங்களுக்கு வந்து கிடைச்சிரும். இவங்க என்ன நினைக்கிறாங்களோ, விருச்சிக ராசிக்காரங்க மட்டும் என்ன நினைக்கிறாங்களோ அது கிடைக்கும். தாமதமாக இருந்தாலும் சரி அவங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காம இருக்காது. அடுத்து பசு கன்று ஆடம்பரமாக சில பேர்லாம் பசு கன்றெல்லாம் வச்சு ஆடம்பரமாக இருப்பாங்க. அடுத்து பொருளாதாரம் தாராளமாக இருக்கும். இவங்க வீட்டில் வந்து விஷப்பூச்சி, தேள், வவ்வால்லாம் வரும். வீடு கோவில் அருகில் வந்து பார்த்தீங்கன்னா சந்து பொந்து அருகில் அமையும். இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேடான இடத்துல கட்டியிருப்பாங்க, பள்ளமான இருக்கும், அந்த இடத்த வந்து மேடு பண்ணி கட்டியிருப்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சூது, இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூது விளையாடலாம் கூடாது. இது பகடை உருட்டுறது இந்த மாதிரிலாம் விளையாடக்கூடாது. கடனும் வாங்கக்கூடாது. கடன் வாங்கினாலும் சரி இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயன்படாது, இவங்களுக்கு பயன்படாது, அது மற்றவங்க தான் எடுத்துக்குவாங்க. அடுத்து மீனம், கடகம், மகரம் ராசிக்காரங்க வந்து இவங்களுக்கு உதவி செய்வாங்க. மனைவியிடம் அதிகம் பிரிய வச்சிருப்பாங்க. அதாவது விருச்சிக ராசினாவே பார்த்தீங்கன்னா ரொம்ப அந்யோன்யமாக தான் இருப்பாங்க. அடுத்து செவ்வாய் பலம் வந்து இவங்களுக்கு இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா உடலில் வந்து ஒரு தழும்பு, ஒரு காயம், ஒரு அறுவை சிகிச்சை செஞ்ச ஒரு வடுக்கல் இந்த மாதிரிலாம் இருக்கும். எந்த ஒரு வேலையும் சரியாக செய்வாங்க. பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா சொந்த ஊரை விட்டு தனியே தான் வந்து வெளியே தான் இருப்பாங்க. உடன்பிறப்பு மூலம் அது ஆதரவு வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஒரு சிலருக்கு வந்து புத்திர தடை வந்து ஏற்படும். தொழில்துறையில் ஆசைப்பட்டு பெரும் பொருள் இழப்பெல்லாம் இவங்களுக்கு வந்து வரும். இருந்தாலும் எப்போதும் வந்து தொழில் சிந்தனை வந்து எப்பயும் தொழில் சிந்தனையை வந்து செயல்படுறதுனால பார்த்தீங்கன்னா ஒரு பேரும் புகழும் வந்து இவங்கள்ட்ட இருக்கும். அடுத்து எளிதாக வீடு அமையும் யோகம் வந்து உங்களுக்கு இருக்கும். ஒரே வீட்டில் வந்து நிரந்தரமாக குடியிருக்கும் யோகம் வந்து கிடைக்கும். வீட்டை வந்து தோட்டமாக மாற்றி அமைப்பது இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். வீட்டை வந்து தோட்டமாக மாற்றி வச்சுக்குவாங்க, ரொம்ப ரொம்ப பிடிக்கும். செடி கொடி வளர்க்குறதே இவங்களுக்கு ரொம்ப தான் பிடிக்கும். அதே மாதிரி எந்த ஒரு செடி விதை போட்டாலும் சரி இவங்க கையில் போட்டாங்க அப்படின்னா நல்லா முளைக்கும்.
அந்த ஒரு இதில் அவங்க வந்து இதாக இருப்பாங்க. நீங்கள் வேணால் விருச்சிக ராசிக்காரங்க பாருங்கள், நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா செடி கொடிகள்லாம் உங்களை வந்து போட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்லா விளையும். அதுக்கப்புறம் வெளிநாட்டில் வசித்தாலும் கோடி ரூபாய் ஊதியம் பெற்றாலும் சொந்த ஊரில் வசிக்க தான் ஆசைப்படுவாங்க. உங்களால் வீடு உடனடியாக வாங்க முடியாது. வீடு என்றால் ஒரு மன போராட்டம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். வீடு வாங்க வேண்டும் என்று நினைத்து 2-3 முறை முயற்சி செய்து வாங்க முடியாமல் இந்த மாதிரி தான் போகும் அவங்களுக்கு. அதுக்கப்புறம் வரிசையாக இருக்கும் வீட்டில் இருந்து பின் அடுக்குமாடி குடியிருப்பு இருப்பீங்க. அதுக்கப்புறம் தான் சொந்த வீடு. ரொம்ப நாள் கழிச்சு தான் உங்களுக்கு வந்து கிடைக்கும். மாசி மாதம் ஒரு வீட்டில் குடியிருந்தாலும் ஏறினாலும் பூமி பூஜை செஞ்சாலும் நிரந்தரமாக வீடு தலைமுறை தலைமுறையாக வாழும் அமைப்பு பெறுவாங்க. அதாவது மாசி மாதம் ஒரு வீட்டில் குடியேறினாலும் பூமி பூஜை செஞ்சாலும் மாசி மாதம் இதை வந்து நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தலைமுறை தலைமுறையாக வாழும் அமைப்பு வந்து பெறுவீங்க. அடுத்து முன்னோர் வாழ்ந்த வீட்டில் குடியிருந்தால் மிகுந்த நன்மை வந்து உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் சொத்து வாங்கும் முன் அல்லது பின் விபத்து ஏற்படும். இயல்பாக சொத்து வாங்கும் முன் அல்லது பின் விபத்து வந்து உங்களுக்கு ஏற்படும். இயல்பாக எல்லா வகை வாகனம் ஓட்டும் சக்தியாக இருக்கும், சக்தி இருக்கும். அடுத்து தொழில் துறையில சில கஷ்டம் அனுபவித்த பின்பு தான் சுகமேன்மை வந்து உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் குடியிருக்கும் வீடு அதிக வந்து ஆற்றோரம், அதாவது ஆற்று ஓரத்தில் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா நல்லா நிறைந்த வீடாக இருக்கும். நிறைய வந்து நபர்கள் வாகனம் வச்சிருப்பீங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அதாவது ஆத்தங்கரை தான் உங்களுக்கு சிறப்பு. அதே மாதிரி தெற்கு நோக்கிய வீடு தான் உங்களுக்கு வந்து சிறப்பு. அடுத்து தாய் அன்பு அதிகம் வந்து உங்களுக்கு இருக்கும். தாயிட்ட பாசம் அதிகமாக இருக்கும். அடுத்து நண்பர்களை உறவினர்கள் போல நினைப்பீங்க. பெரும்பாலும் வந்து 2 குழந்தைகள் இருக்கும். அதில் மூத்த குழந்தை வந்து பெண் குழந்தையாக இருந்தால் பெற்றோருக்கு விருத்தியும் சுகமேன்மையும் உங்களுக்கு கிடைக்கும். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு மூத்த குழந்தை பெண் குழந்தையாக இருந்துச்சுன்னா நல்லா இருக்கும். அடுத்து இதில் ஒரு சிலருக்கு ஆண் குழந்தையாக இருந்தால் தெய்வத்திடம் கொடுத்து வாங்குவது நல்லது. அடுத்து முன்னோர் சொத்து கிடைக்க வழி இல்லை என்றாலும் நீங்கள் சேர்த்த சொத்துகள் வந்து வம்சத்துக்கு சேர்த்து வச்சிருவீங்க. இளமை கால ரகசிய உறவு இருந்து கொண்டு தான் இருக்கும் உங்களுக்கு. அடுத்து பெண்களுக்கு வந்து கல்வியறிவு அதிகம் இருக்கும். பகைவரை வெற்றி கொள்ளும் திறமையும் இருக்கும். பெரும்பாலும் யாராலும் வெற்றி கொள்ள முடியாது. அம்மை காய்ச்சல் நோயெல்லாம் இவங்களுக்கு வந்து வரும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சிறிய அளவில் உங்களுக்கு பேரில் வந்து உங்களுக்கு சொத்து வந்து கண்டிப்பாக இருக்கும். இரும்புச்சத்து குறைபாடு வந்து உங்களுக்கு இருக்கும். ரத்த அழுத்தம், முடி உதிர்தல் பிரச்சனைலாம் உங்களுக்கு இருக்கும். உங்கள் பேச்சு உங்களுக்கு எதிராக அமையும். அடுத்து அதனால கேர்ஃபுல்லாக பேசணும். மன அழுத்தம் வந்து அதிகமாக இருக்கும். குறுகிய பயணம் மூலம் விபத்து வந்து சந்திப்பீங்க. ஜாமீனில் போடுதல், பத்திரம் ஒப்பந்தம் செய்கிறது உங்களுக்கு பிரச்சனை வரும். அடுத்து வாழ்க்கை துணை அந்யோன்யமாக இருப்பது நல்லது. அப்படிதான் இருப்பாங்க பெரும்பாலும். அடுத்து தகப்பன் உறவில் வந்து திருமணம் செய்தால் வாரிசு இல்லாமல் போய்விடும் நிலை வந்து வரும்.
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபம் தவிர்த்து மீனம் ராசி பெண் திருமணம் வந்து சிறப்பு. ரிஷபத்தை தவிர்த்தரணும், ஏன்னா அதை வந்து ஆகாதவங்களுக்கு சண்டை தான் வரும். அடுத்து கடகம் திருமணம் செய்தால் வாழ்க்கை நல்லா இருக்கும். வாழ்க்கை துணை வழியில நல்ல அனுகூலமும் பெற முடியும். அடுத்துக்கப்புறம் திருமணத்துக்கு பின் வந்து படிப்படியாக வந்து குறையும். அடுத்து வாழ்க்கை துணையுடன் நல்ல சிறப்பாக வாழும் வாழ்க்கை அமையும். உங்களுக்கு உங்களுடன் விருப்பு வெறுப்புகளை அனுசரித்து செல்லும் வாழ்க்கை துணை தான் அமையும். வரவு செலவு கணக்குகளை அக்கறையுடன் குடும்பம் நடத்துவீங்க. யாருக்கும் எந்த ஒரு சிரமமும் ஏற்படாமல் மன வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாக இருக்கும். அடுத்து திருமணம் முன் பெரியோர் ஆதரவுடன் இருந்தாலும் பின் தனித்து வாழும் சூழல் தான் ஏற்படும். நீங்க தனியாக தான் இருப்பீங்க. எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது மறைஞ்சிரும். அந்த கஷ்டத்தை நீங்க மறந்துடுவீங்க. ஏன்னா பிரச்சனை மேல பிரச்சனை வரும்போது பார்த்தீங்கன்னா அடுத்த கஷ்டம் மறைஞ்சிரும். அதே மாதிரி தான் அடுத்து திடீர் மகிழ்ச்சி, எதிர்பாராத அதிர்ஷ்டம், இந்த மாதிரி தான் உங்களுக்கு கிடைக்கும். மகிழ்ச்சினா ஒரேடியாக கிடைக்கும். அது அதிர்ஷ்டம்னா அது அந்த அதிர்ஷ்டம் மாதிரி இருக்கும். அப்படியே ஒரு எமோஷனலான ஒரு இதுதான் உங்களுக்கு வந்து வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா காசோலை, மின்சாரம், தகவல் தொடர்பு போன்ற துறையில வந்து பிரச்சனை ஏற்படும். உடலில் நரம்பு மண்டலம் வந்து பாதிப்பு இருக்கும். அதுக்கு தாய் வழி, தந்தை வழி முன்னோர்கள் தெய்வத்தன்மை பொருந்திய நபர்களாக இருந்து ஜீவசமாதி அடைந்திருப்பாங்க. அடுத்து நீங்கள் இருக்கும் இடத்துல வந்து சக்தி வாய்ந்த கோவில் இருக்கும். அடுத்து நல்ல கல்வியில படித்து உள்ள நபருக்கு அரசு வேலை கண்டிப்பாக கிடைக்கும். உழைக்காமல் வரும் பணத்தை அதிகம் எதிர்பார்ப்பாங்க. உழைக்காமல் வரும் பணத்தை வந்து அதிகம் எதிர்பார்ப்பாங்க. அடுத்து ஷேர் மார்க்கெட்டு, குதிரை பந்தயம் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்வம் காட்டுவீங்க. சமூக நல சேவையிலையும் அதிக ஈடுபாடு வந்து கொண்டவர்கள் தான் இந்த விருச்சிக ராசிக்காரங்க. அடுத்து எதிரிகள் தன்னை கண்டால் அஞ்சு நடுங்கி செல்ல கிடுக்கு பிடிவு செஞ்சு, அதான் எதா இருந்தாலும் சரி முன்னாடியே சொல்லியிருக்கேன், குறுக்கு பிடி வந்து வச்சிருப்பாங்க யாருக்கா இருந்தாலும் சரி. அடுத்து ஒரு பிடிவாத குணம் அப்படிங்கிறதுனால பார்த்தீங்கன்னா அனைத்தையும் சாதித்துக் கொள்வார்கள். அரசு வேலை கிடைக்க வாய்ப்பு இருக்கும். வாசனை திரவியம், கோதுமை, தேன் போன்ற வாங்கி விற்பனை செய்யலாம். ஒரு சிலர் மருத்துவத்துறை, ரசாயனத்துறையில புகழ் கிடைக்கும். சுதந்திரமாக இருக்க விருப்பம் கொள்வார்கள். எல்லோருக்கும் தனக்கு கீழ்ப்படிந்து நடக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. உங்களை வெற்றி கொள்வது அவ்வளவு எளிதிருக்காது. இவங்களோட சண்டை போடுவதை விட சமாதானமா செல்வது நல்லது. அடுத்து அரசு வேலை கிடைக்க அதிக வாய்ப்பு இருக்கு உங்களுக்கு. உங்கள் உழைப்பு செல்வம் சேர மனைவி நோய்பட வாய்ப்பு உள்ளது. இன்பத்தை வந்து ரசித்து அனுபவிப்பது தான் இவங்க. உங்களை விட வேற யாருக்கும் இல்லை. உங்களோட பணம் செலவு செய்வது என்றால் அதில் ஆதாயம் இல்லாமல் செலவு செய்ய மாட்டீங்க. ஆன்மீகத்தில் மிக சிறந்த நிலை கொடுக்கும். கட்டிய மனைவி ஒரு நாள் எதிரியாக மாறும் நிலை கண்டிப்பாக வரும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி வெளியூர் சென்று வருவீங்க. அதுக்கு என்று பணம் வந்து சேர்த்து வச்சிருப்பீங்க. அடுத்து வேலை வந்து நல்லா சிறப்பாகவே இருக்கும். அடுத்து நோய், வம்பு வழக்கு இருக்கும். வாழ்நாள் ஒரு நாள் கூட சிறு விபத்து சந்திக்காமல் இருக்க மாட்டீங்க. பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். குடும்பத்துல ஜோதிடம், ஆசிரியர், வட்டி கடை வைத்து இருந்த நபர்கள் இருப்பாங்க. வாக்கு பலிதம் அதிகமா இருக்கும். பணம் உங்களை தேடி வர வேண்டும் அப்படின்னு நினைப்பீங்க. அடுத்து சகோதரன் பிறந்தவுடன் குடும்பத்தில் வறுமை ஏற்படும். முதிர்ச்சி கொஞ்சம் ஆமை வேகத்தில் தான் முயற்சி கொஞ்சம் ஆமை வேகத்தில் தான் இருக்கும். வண்டி வாகனம் வீடு மெதுவாக தான் அமையும், ஆனால் நிரந்தரமாக இருக்கும். மனைவியால் விரயம் உண்டு. கூட்டு தொழில் ஆகாது. வெளிநாடு வெளிமாநில வருவாய் வந்து உங்களுக்கு இருக்கும். எந்த வழக்கு போட்டாலும் சரி வெற்றி இருக்கும். அடுத்து இன்சூரன்ஸ் போன்றவற்றில் ஆதாயம் உண்டு. சாக்கடை, டாஸ்மாக், சகதி உள்ளிட்ட இடத்தில் தொழில் செய்வது சிறப்பாக இருக்கும். சித்தர், மகன் போன்ற நபர்களை வணங்குவது நல்லது. கரூர் மாவட்டம் நெரூர் சென்று வழிபடுவது மிக சிறந்த பலன் கிடைக்கும். பிரச்சனை வரும்போது புத்தி சரியாக வேலை செய்யாது, என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி யோசனை செய்துக்கிட்டு இருப்பீங்க. இது போன்ற நிலையில் இருந்தால் இது போன்ற நேரத்தில் நெரூர் கோவில் சென்று வருவது சிறந்த பலன் கிடைக்கும். கரூர்ல இருந்து சுமார் 15 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது கோவில். பார்க்க அமைதியான முகத்தோற்றம் என்றாலும் கோபம் என்றால் விஸ்வரூபம் எடுத்து விடுவீங்க. தேள் போல மற்றவர்களை காயப்படுத்தியும் பேச்சால் துன்பப்படுத்தியும் விடுவீர்கள். இதுதாங்க வாழ்நாள் பலன் விருச்சகத்துக்கு. நன்றி, வணக்கம்.